السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள், மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி ஒரு ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களை அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு நம்மை அல்லாஹ் அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, துஆ முஹுல் இபாதா, வணக்கத்தின் அஸ்திவாரம் பிரார்த்தனை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே நேரத்தில் இறையச்சத்தோடு உறுதிப்பாடோடு கேட்கக்கூடிய துவாவைத்தான் அல்லாஹ் அங்கீகரிக்கிறானே தவிர, கவனக்குறைவாக பொடும்போக்குத்தனமாக ஏதோ எல்லோரும் கை தூக்குகிறார்கள் ஆமீன் சொல்லுகிறார்கள் என்பது போன்று நாமும் பேருக்கு கை தூக்கிறோம் ஆமீன் சொன்னோம் என்று இல்லாமல் உள்ள ஓர்மையோடு அல்லாஹ்விடத்தில் கேட்கிற பொழுது அந்த துவாவைத்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறானே தவிர, கவனக்குறைவாக பொடும்போக்கான முறையிலே கையேந்தி கேட்கக்கூடிய அந்த துவாவை இறைவன் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை என்பதை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு கட்டத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபாவை தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார்கள், வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு மனிதர் தவாஃபில் இருந்து கொண்டு அழுகிறார், அழுகிறார், அழுது கொண்டே இருக்கிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் கல்லஞ்சங்கள் கூட கரைந்துவிடும் என்கிற அளவிற்கு அவர் கண்களில் கண்ணீரை கொட்டி கொட்டி அழுகிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்க்கிறார்கள், தவாஃபை சுத்துகிற பொழுதெல்லாம் அந்த மனிதன் அழுது கொண்டிருக்கிறான். அழுது கொண்டிருக்கிற மனிதனுடைய அந்த நிலையை பார்த்துவிட்டு அல்லாஹ் சொன்னாங்க, யா அல்லாஹ், நீ மட்டும் இந்த துவாவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த வல்லமை என்னிடத்துல கொடுத்தா, இந்த காபால உட்கார்ந்து அழுகுறான் அவன் மனுஷன், அவனுக்கு நான் உடனே பதில் கொடுத்துருப்பேன். ஆனா நீ என்னடானா அவன் துவாவை ஏற்றுக்கவே மாட்டியே அப்படிங்கிற மாதிரி அல்லாட்ட கேட்டான். அல்லாஹ் சொன்னானா, மூசாவே, கண்கள் கண்ணீர் வடிந்தால் மட்டும் போதாது, அவன் சிந்தையெல்லாம் எதிர்க்கிறது என்று சொன்னால், தான் வளர்த்த ஆடு அது தொட்டி பட்டியல் இருக்குது, அதில் எத்தனை காணா போச்சு, அது எங்கே போச்சு, எங்கே இருக்கு அப்படிங்கிறத சிந்தனை பண்ணிக்கிட்டே அழுதுட்டு இருக்கிறான். அதனால நான் அவன் துவாவை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொன்னார் என்கிற செய்தியை வரலாற்று ஏடுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அருமையான மூமின்களே, காபா என்பது எப்படிப்பட்ட இல்லம்? அல்லாஹ்வுடைய இல்லம். அந்த இல்லத்தில் கரமேந்தினால் இறைவன் இல்லை என்று சொல்வதே இல்லை. அப்படிப்பட்ட இடத்தில் இருந்து நாம் கவனக்குறைவாக துவாவை செய்தாலும் கூட நம் துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான் என்பதை மூசா அலைஹிஸ்ஸலாம் நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறார். உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் மிகப்பெரிய கொடுங்கோலன், பல சஹாபாக்களை கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் குர்ஆனுக்கு ஜபர் சேரை போட்டவன் அவன்தான். இன்றைக்கு நாம் குர்ஆனை எடுத்து ஓதுகிறோம் என்று சொன்னால் அந்த ஜபர் சேரை முதல் முதலில் குர்ஆனில் பதிவு செய்தவன் அவன்தான். அப்படிப்பட்ட சில நல்ல செயலும் செய்திருக்கிறான், பல நல்லோர்களை கொல்லவும் செய்திருக்கிறான். அவன் ஒரு நாள் தவாஃப் செய்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு மனிதர், கண் தெரியாத மனிதன், திரைச்சீலை பிடித்து அழுகிறார், அழுகிறார், அழுது கொண்டே இருக்கிறார். ஹஜ்ஜாஜ் யூசுஃபுக்கு ரொம்ப இரக்கம் ஆயிடுச்சு. கேட்டார், என்னடா அழுதுட்டே இருக்கிறீங்க, எவ்வளவு நாள் அழுதுட்டு இருக்கிற அப்படின்னு. நான் பல வருஷமாக இந்த கண்ணில் பார்வை வர வேண்டும் என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிறேன், அழுது கொண்டிருக்கிறேன். என் இறைவன் என் துஆவை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான் என்று சொல்லும் பொழுது ஹஜ்ஜாஜ் யூசுப் சொன்னா, அப்படியா, அடுத்த ரவுண்டு வர்றதுக்குள்ள உனக்கு கண்ணு தெரியல வச்சுக்கோ, உன்னை வெட்டியே போடுவோம் அப்படின்னா. இவனுக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா ஹஜ்ஜாஜ் யூசுப் பத்தி இந்த ஆளுக்கு நல்லா தெரியும், பல ஆட்களை கொண்டு இருக்கான், சகாபாக்களை கொண்டு இருக்கான், நமக்கு கண்ணு தெரியல கொண்டு போடணும்னு சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தரத்தில் கொடுத்தாங்க. இவ்வளவு நேரம் அழுத கண்ணு தெரியலன்னு சொல்லி இப்ப நான் அழுவுறேன் ஏன் தெரியுமா? நீ கண்ணை திறக்கல, இந்த பயவுல நீ கொண்டுருவா போல தெரியல, அதனால என் துவாவை ஏற்றுக்கன்னு சொல்லி அழுதான. அடுத்த ரவுண்ட் ரொம்ப கண்ணு தெரிஞ்சிருச்சு. யாருக்கு கண்ணு தெரியாத ஆளுக்கு. இப்ப ஹஜ்ஜாஜ் யூசுப் சொன்னா, அப்படியா, நீ இத்தனை வருஷமா வந்து துவா செஞ்சுட்டு இருந்தியே, சும்மா நீதி கண்ணீர் வடிச்சிட்டு இருந்த, நான் உன்னை கொன்னுருவேன்னு சொன்ன உடனே அல்லாஹ் மேல இறைய சித்த வச்சுட்டு, ரப்பே உன்னை தவிர என் கண்ணை யாரு திறப்பா, நீ கண்ணை திறக்கலைன்னா நான் என் உயிரை திறக்கணும் போல தெரியுது அப்படின்னு இப்பதான் நீ எனக்கு இஹ்லாஸோட கேட்டுக்கிற, அதனால அண்ணன் நல்லா கண்ணை திறந்தான் அப்படின்னு சொல்லி ஹஜ்ஜாஜ் ஒரு பாடம் கொடுத்தாராம். எதற்கு சொல்லுவார் என்று சொன்னால், ரப்பிடத்தில் கேட்கிற போது நெக்குருக கேட்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் அழுது கேட்க வேண்டும், உண்மையான முறையில் கேட்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு இடத்துல ஒரு ஆளை பார்த்து அழுகுற, அவர் அழுகையை பார்த்து உமர் ரலியல்லாஹு தஆலா ரொம்ப தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. அழுது கொண்டே வந்தவர்கள் பெருமானார் சபைக்கு வர்றாங்க. நபி கேட்டாங்க, உமரே ஏன் அழுகிறீ? யார் சொல்லலாம், வருகிற வழி ஒரு மனிதன் அழுகிறான் அழுகிறான், அவன் அழுகை பார்த்துட்டு என்னால் தாங்க முடியல, நான் அழுகிறேன்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க. அப்படின்னா அந்த ஆளை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு கூட்டு வர சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் அழுது கொண்டே வருகிறார். யாரை பார்த்து அழுது வந்ததோ அவரை அழைத்துக் கொண்டு முகமது ரசூலுல்லாஹ் கூப்பிடுறாங்க, வாங்கணும்னு அவரை கூட்டு வந்து ரசூலுல்லாஹ் முன்னாடி நிப்பாட்டுறாங்க. ஏன்பா அழுகிற? யார் ரசூலுல்லாஹ், நான் பெரும்பாவம் செய்து விட்டேன் அப்படிங்கிற. என்னையா பெரும்பாவம் செஞ்சிட்டேன் அப்படிங்கிறார். சொல்லுவதற்கு வெட்கமாக இருக்கிறது, கேட்டால் என்னை நீங்கள் என்னை வெறுத்து விடுவீர்கள், அவ்வளவு பெரிய பாவம் செய்து விட்டேன். ஸல்லல்லாஹு கேட்கிறாங்க, உலகத்தில் இருக்கிற உயரமான மலையை விடவா ஆமாம் யா ரசூலுல்லாஹ், அதை விட பெரும் பாவம் செய்து விட்டேன். அப்படின்னு சொன்னால் வானத்தை விட பெரிய பாவம் செய்து விட்டாய். ஆம், அதை விட பெரும்பாவம் செய்து விட்டேன். பூமியை விட பெரும்பாவம் செய்து விட்டாய். ஆம், அதை விட பெரும்பாவம் செய்து விட்டேன். அல்லாஹ் பெரியவனா உன் பாவம் பெரியதா என்று கேட்டார். அவர் சொன்னார், அல்லாஹ் தான் பெரியவன், ஆனா பாவம் பெரிய பாவத்தை செய்து விட்டேன் அப்படின்னு உடனே நபி சொன்னாங்க, என்ன பாவத்தை செஞ்சேன்னு சொல்லி தொலை அப்படின்னாங்க. அவர் சொன்னாரு, யார் சொன்னதா, எனக்கு ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, ரொம்ப கஷ்டப்படுற ஆளு, மையத்தை கபருக்குள்ள வச்சு அடக்கிற பிறகு நான் போய் கபரை தோண்டி இந்த ஜனாசாவின் மீது இருக்கக்கூடிய துணியை, கஃன் துணி எடுத்து வித்து என்னுடைய ஜீவனாம்சத்தை கழிச்சு வந்தேன். அப்படி ஒரு நாள் நான் ஒரு கபரை தோண்டி துணி எடுக்க செல்கிற பொழுது ஒரு அன்சாரி பெண்ணின், சிறுவயது பெண்ணுடைய ஜனாசா உள்ளே இருந்தது. அவள் அழகு என்னை கொள்ளையிட்டு விட்டது. அவள் மையத்தென்று பார்க்கவில்லை. நான் அந்த பெண்ணிடத்தில் நான் தவறாக நடந்து கொண்டேன் என்று அந்த மனிதர் சொன்ன பொழுது சொல்லிட்டு சொல்றாரு, நான் அந்த பெண்ணிடத்தில் தவறாக நடக்கிற பொழுது அந்த பெண் சப்தம் கொடுத்தார், இறையச்சமே உனக்கு இல்லையா? எல்லோருக்கும் முன்னால் என்னை அம்மனமாக்கி விட்டாயே, அசிங்கப்படுத்தி விட்டாயே, அல்லாஹ்வின் அச்சம் உனக்கு இல்லையா என்று கேட்டார். என்னால் பயத்தில் நான் ஓடி வந்து விட்டேன். நான் அதை நினைத்து அழுகிறேன் என்று சொன்ன பொழுது இதை கேட்டு ரசூலுல்லாஹ் சும்மா இருப்பாங்களா? யாரா இருந்தாலும் சாதாரணமா ஒரு சின்ன பிள்ளை கற்பழிச்சுட்டா அப்படின்னாவே, என்ன இத்தா பெரிய வயசா இருக்கிற சின்ன பிள்ளை கற்பழிச்சிருக்கிய, உனக்கு அசிங்கமா இல்லை கேட்பமா இல்லையா? ஒரு மையத்தை கற்பழிச்சிட்டார் அப்படிங்கும் போது நபி சொன்னாங்க, அல்லாஹ் பாவத்தை மன்னிப்பானா, எஞ்சி போ அப்படின்னு சொல்லி துரத்திட்டாங்க. போனாரு, அழுதார் அழுதார், காடுகளை எல்லாம் அழுதார், அழுது புலம்பினார். அல்லாஹ் கேட்டாரு, யா அல்லாஹ், எந்த கருணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் நான் ரெக்கமெண்ட் பண்ணலாம்னு போனேனோ அந்த நபியை என்னை கைவிட்டுட்டாங்களே, என்னை துரத்திட்டாங்களே, நீ என் பாவத்தை மன்னிக்கலைன்னா நான் நாசமா போயிடுவேனே, நரகவாசி ஆகிடுவேனே, என் பாவத்தை மன்னிச்சு போன அவர் அழுது அழுது அழுகிற. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொல்லி விடுறான், நபியே, உங்களிடத்தில் யார் தவறு செய்துவிட்டு பாவ மன்னிப்பு தேடினாரோ அவரை நீங்க மன்னிக்க மாட்டேன்றீங்க. அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொல்ல சொன்னான், அவர் தௌபாவை ஏற்றுக்கொண்டான், பாவத்தை மன்னித்து விட்டான். எனவே நீங்கள் அவரை அழைத்து நீங்கள் அவருக்கு சமாதானம் சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சஹாபாக்களை அழைத்து அவரை வரவழைக்க சொல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மக்ரிபுடைய நேரத்தில் தொழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர் என்கிற வசனத்தை ஓதிக்கொண்டிருக்கிற பொழுது தொழுகையை சேர்ந்தார், இந்த வசனத்தை கேட்டார், அந்த தொழுகையிலேயே அவர் உடலை விட்டு உயிர் பிரிந்தது என்று நிகழ்வு ஒன்று வருகிறது என்று சொன்னால், உண்மையில் எவ்வளவு பெரிய பாவங்கள் செய்தாலும் நெக்குருக அல்லாஹ்வை அஞ்சி நாம் கேட்கிற பொழுது அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்பதற்கு இந்த நிகழ்ச்சியை வரலாற்றில் நமக்கு பதிவு செய்கிறார் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, அல்லாஹ் கஃபூர் ரஹீமா இருக்கிறான், பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். பாவத்தை இனிமேல் செய்ய மாட்டேன் என்கிற உறுதி பூண்டோடு நாம் கேட்கிற துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். எனவே நாம் செய்த பாவங்களை அல்லாஹ்விடத்தில் பிழை பொறுக்க தேடுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவன் ரஹ்மத்தை கொண்டும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பொருட்டாலும் நம் பாவங்கள் நமக்கு முன்னோர்கள் யாரெல்லாம் வாழ்ந்து மறைந்தார்களோ அத்தனை பேருடைய பாவத்தை மன்னித்து நமக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் வாஜிபாக்கி தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.